சிவப்பு பூசணிக்காய், மஞ்சள் பூசணிக்காய். இந்த பூசணிக்காய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுங்க, இந்த கலர் சேஞ்சஸ் ஆயிருக்கு. மொத்தம் இந்த கலர் சேஞ்சஸ் ஆகும். ரெண்டு டு ரெண்டரை கிலோ மூணு கிலோ தான் இதோட சைஸ், ப்ராப்பரான சைஸ். இந்த இடத்துல வேறு இறங்கிருக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே வேறு வரீங்க எவ்வளோ ஆழம் போச்சுன்னு.
ம்.
ஸோ இந்த மாதிரி ஏகத்தெங்குமே காடு பூராமே வேறு இறங்கி வேற இறங்கி அதுலேருந்து கிளப்பிரிஞ்சு வரும். நீங்கள் இலை மேலே தண்ணி பட்டுனா அடுத்த அஞ்சு நிமிஷம் வாடி கிடந்த பயிர் அப்படியே பிரிஸ்க் ஆயிரும். நம்ம எந்த வெரைட்டி போட்டாலுமே மார்க்கெட்டில் கேட்டுட்டு தான் போடணும்.
ஓகே.
கடைக்காரனை கேட்டு போட்டால் அவங்களுக்கு லாபத்துக்கு ஒரு வெரைட்டி கொடுத்துட்டு போயிருவாங்க. பீக்கிங்காவோ பொடலங்காவோ கொடுத்துட்டு போயிருவாங்க. நம்ம ஊர் Namakkal மார்க்கெட்லயோ சேலம் மார்க்கெட்லயோ ஆத்தூர் மார்க்கெட்லயோ தலைவாசல் மார்க்கெட்லயோ மக்கள் பார்வைக்கு அதிகமாக ரேட்டு சொல்றப்ப தான் பிடிக்கும். நான் வந்து இது ரெண்டு ரூபா தான் விற்குது அப்படின்னா அப்புறம் ஏன் இதை போடணும் அப்படின்ட்டு அடுத்த நிமிஷம் மக்கள் எப்படி பார்க்கணும்னா இன்னைக்கு என்ன ரேட்டு, இது முடிஞ்சு வர்றப்ப என்ன ரேட்டு விற்கலாம். இன்னைக்கு ஒரு பதினஞ்சு ரூபாய்க்குதா, ஒரு அஞ்சு ரூபா நாளைக்கு குறையலாம், அஞ்சு ரூபா கூடலாம். போன வருஷம் ஒரு வீடியோ விட்டு போன வருஷம் ஒரு இருபத்தஞ்சு ரூபா போயிருக்குண்ணா.
ம்.
இந்த வருஷம் நம்ம போட்டோம்னா அதே ஃபங்க்ஷனுக்கு நமக்கு இருபத்தஞ்சு ரூபா வந்து எப்படி விவசாயம் பண்றதுன்னு தான் நான் சொல்றேன்.
சரி.
மார்க்கெட்ல இவ்வளவு போகணும்னு உறுதியா சொல்றேன். இன்னைக்கு ரேட் இம்யூனிட்டி பவர் குறைஞ்சாவே பூசணி விதை கொடுப்பாங்க. நான் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆ ரைட்டுங்க.
பூசணி விதையை தனியாக வைப்பாங்க. ஸோ அவ்வளவு சத்தான ஒரு.
சரி.
என்னோட பேர் Sathish Kumar, Namakkal மாவட்டம், Elur village, நவக்காடுங்க.
ம். ஓகே.
பார்த்தீங்கன்னா ஒரு இருபது இருபத்தி ரெண்டு ஏக்கரா பண்ணிட்டு இருக்கிறேன்னா.
ம்.
இப்போ கரண்ட்ல இருக்கிறத பார்த்தீங்கன்னா இது வந்து சக்கரை பூசணிக்காய், சாம்பார் பூசணிக்காய், சிவப்பு பூசணிக்காய், மஞ்சள் பூசணிக்காய்மாங்கண்ணா.
ஓகே. சரிங்க.
ஸோ இந்த பூசணிக்காய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுங்கண்ணா, இந்த இதுங்கண்ணா.
சரிங்க.
ஸோ இந்த கலர் சேஞ்சஸ் ஆயிருங்கண்ணா. வர மொத்த மொத்தம் இந்த கலர் சேஞ்சஸ் ஆகும்.
ஓ! சரி, சரிங்க.
நம்ம அங்கே வந்து பார்த்தீங்கன்னா மக்காச்சோளம் ஒரு அஞ்சு ஏக்கரா பண்ணியிருக்கிறேங்கண்ணா.
சரிங்க.
பீர்க்கங்காய் போட்டு இப்போ தான் எடுத்துருக்குது.
சரிங்க.
சக்கரை பூசணிக்காய் ஒரு அஞ்சு ஏக்கரா, சாம்பல் பூசணி பார்த்தோம் இல்லைங்கண்ணா, அது வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு நாலு ஏக்கரா போட்டுக்கண்ணா.
ஓகே. கண்டிப்பா, கண்டிப்பா. சரிங்க.
மீதி வந்து பார்த்தீங்கன்னா கொட்டமுத்து பச்சை பயிருக்காக வெயிட்டிங்கில் இருக்குங்கண்ணா.
ம். Okay, okay. ஆனா இப்ப நீங்க இத்தன வகையான பயிர்கள் பண்றீங்க. எப்படி உங்களுக்கு இந்த அளவுக்கு ஒரு ஆர்வம் வந்தது?
நம்ம பேசிக்காகவே நம்ம வந்து விவசாய குடும்பங்கண்ணா.
ஓகே.
நான் ஒர்க் பண்ணினது படித்தது எல்லாமே மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் ஒர்க் பண்ணது, காலேஜ் ஒர்க் பண்ணேங்கண்ணா.
ம்.
ஸோ அதுக்கப்புறம் மேரேஜ் பண்ணிட்டு அப்படியே நம்மளுக்கு இன்ட்ரெஸ்ட் இதில் அதிகம் அப்படிங்கிறனால ஸோ இதில் நம்ம சக்ஸஸ் பண்ண முடியும்ட்டு நம்பிக்கை இருந்தது, வெளியே வந்துட்டோம்.
சரிங்க.
அவ்வளோதாங்க, நான் வேற ஒன்றும் இல்லைங்கண்ணா.
ம்.
ஏன்னா நம்மளுக்கு டெக்னாலஜி விஷயம் எல்லாமே பண்ண தெரியுங்கண்ணா எனக்கு.
சரிங்க.
ஸோ நம்ம படித்தது மெக்கானிக்கல். ஸோ அதை பேஸ் பண்ணி என்ன டெக்னாலஜி நம்ம இங்கே பண்ண முடியும்னு பார்க்குறப்ப ஸோ எல்லாமே நம்மளுக்கு இங்கே சக்ஸஸ் தாங்க.
சரிங்க. ஆ.
துணிஞ்சு ஒரு பயிரை பண்ணுவோம், சக்ஸஸ் ஆகலன்னா அடுத்த பயிருக்கு போவோம்.
இப் ம். சரிங்க.
ஸோ அந்த மாதிரி நம்ம சக்ஸஸ் நிறைய பயிர் கலந்து பண்ணி தான் இப்போ கொண்டு வந்திருக்கோம்.
ஓகே.
நம்ம இது பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு ஏக்கராங்கண்ணா.
ம்.
அஞ்சு ஏக்கரா இந்த ஒரு ஃபீல்டு மட்டுமே ரெண்டு ஏக்கர் ஏக்கராங்கண்ணா.
Okay, okay, okay.
இந்த ஒரு ஃபீல்டு மட்டுமே இது ஃபுல்லாகவே இதுதாங்கண்ணா.
இப்ப இது ஃபுல்லாவுமே இதே போட்டீங்களா?
அந்த சைடு வாயிலில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா அது எல்லாமே இருக்குங்கண்ணா.
ஓகே. கண்டிப்பா. ம்.
இதெல்லாம் மேல் வேறு தாங்கண்ணா, சும்மா அப்படியே மேலேயே பறந்து போயிட்டே இருக்கும் வேறு.
ஓஹோ! ம்.
என்னன்னா அங்கங்கே இது வந்து வேறு இறங்கிருங்கண்ணா. நான் சொன்ன மாதிரி இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல அப்படியே வேறு இறங்கிருங்கண்ணா.
சரி. சரி. ஓஹோ!
இப்போ பாருங்களேன், இந்த மாதிரி வேறு இறங்கிரும்.
ஓ! அந்த தண்டுலருந்து அப்படியே வேர் இறங்கிருது.
ஆமாங்க, தான் இங்கே பாருங்க, இந்த இடத்துல வேறு இறங்கிருங்கண்ணா.
சரிங்க.
ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா அப்படியே வேர் பாருங்க எவ்வளோ ஆழம் போச்சுன்னு.
அப்போ ம்.
ஸோ இந்த மாதிரி ஏகத்தெங்குமே காடு பூராமே வேறு இறங்கிரும்.
சரிங்க.
வேறு இறங்கி அதுலேருந்து கிளை பிரிஞ்சு வர்றதாங்கண்ணா இதோட ஒர்க்கு. ஸோ அதுக்கு தகுந்தாப்புல தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு அடி இந்த ரெயினோஸ் போட்டுக்கிறேன்.
ஓகே, ஓகே. ம்.
இந்த ரெயினோஸ் இதுதான் ரெயினோஸ் அப்படிங்கிறது.
ஓஹோ! சரி, சரிங்க.
ஸோ இதில் தண்ணி வந்து ஸ்ப்ரே ஆகுங்கண்ணா.
சரிங்க.
பன்னெண்டு அடி போட்டுக்கிறேன். ஆக்சுவலாக இந்த பன்னெண்டு அடி பத்து இல்லைங்கண்ணா. ஏன்னா நம்ம நாம போடுறது ஆல்ரெடி ஒரு தாட்டி போட்டுக்கிறோம், பெருசாக மெயின்டைன் பண்ணல.
சரி. சரிங்க. ம்.
பட் இந்த தாட்டி போ பக்காவாக மெயின்டைன் பண்ணுறப்ப பன்னெண்டு அடி பத்தாத போச்சுங்க.
சரிங்க.
ஒரு பதினஞ்சு அடிக்கு மேலே இருபது அடி வரைக்குமே போடலாங்கண்ணா கண்டிப்பாக.
கண்டிப்பாக கண்டிப்பாக. நீங்கள் ரெயினோஸ் போட்டிருக்கீங்க, நீங்கள் ட்ரிப்பு வழியாக கூட கொடுத்துருக்கலாம் இல்லைங்க? அதாவது டிஃப்ரென்ஸ் ஏதாவது வருதுங்களா?
ஆமாங்கண்ணா. இப்போ ரெய்னோஸ்க்கும் ட்ரிப்புக்கும் என்னன்னா, லாஸ்ட் டைம் நான் ரெய்னோஸில் போட்டு தான் நீர் பூசணிக்காய் வந்து சக்ஸஸ் பண்ணேங்கண்ணா.
ஓகே.
ஏன்னா அந்த வயலில் ரெய்னோஸ் போட்டிருந்தாங்கண்ணா.
ம்.
பட் மற்ற வயலுக்கு போகிறப்ப ட்ரிப் இருந்தது. பட் ரெய்னோஸ் வயல் என்னன்னா டெய்லி நம்ம வந்து சம்மரில் போட்டிருந்தாங்கண்ணா பயங்கர ஹீட்டுங்கண்ணா.
ம்.
ஸோ காலையில் எந்திரிச்சோன்னு நம்ம வந்து ஒரு தண்ணி ஸ்ப்ரே பண்ணுறப்ப அந்த நீருக்கு அந்த இலைக்கு தேவையான நீர் வந்து உறிஞ்சிருதுங்கண்ணா.
ஓகே. சரி. ஓஹோ.
ஸோ எவ்வளோ வெயில் அடித்தாலும் சமாளித்து நல்லா காய் பிடிக்க திறமை எல்லாமே நல்லா அந்த செடிக்கு வந்துடுதுங்கண்ணா. அதே மாதிரி மேலே வந்து உங்களுக்கு டெய்லியும் தண்ணி எடுத்து விடுறதுனால அந்த பூச்சி தாக்குதல் குறைஞ்சிருச்சுங்கண்ணா.
ஓ.
ஸோ கண்டிப்பாக ரெய்னோஸ் வந்து கொடி ஐட்டத்துக்கு பெஸ்ட்டுங்கண்ணா. அது மாதிரி உரமும் பார்த்தீங்கன்னா நான் ரெய்னோஸ்லேயே விட்டுருவேங்கண்ணா.
ம்.
வெஞ்சரி வச்சிருக்கிறேன்.
ஓகே.
ட்ரிப்பில் விடுறப்ப நம்ம வந்து ப்ராப்பராக விடலாம். ஆனால் ரெய்னோஸில் வந்து யாருமே விட மாட்டாங்க. ஆனால் நான் என்ன பண்ணுவேன்னா இரநூறு லிட்டர் தண்ணியில் வெறும் அரை கிலோ விடுங்கண்ணா.
ம். சரிங்க.
ஸோ ஒரு நாளைக்கு அரை கிலோ விடுறப்ப அஞ்சு நாள் கண்டினியூஸாக விட்டோம்னா ரெண்டரை கிலோ வச்சுங்கண்ணா.
கண்டிப்பாக கண்டிப்பாக
ரெண்டரை கிலோ வச்சுங்க. அப்போ இது வாரத்தில் ரெண்டரை கிலோ தேவை அப்படின்னா நம்ம ரெண்டரை கிலோ விட்டாச்சு.
கண்டிப்பாக.
எல்லாமே ஒன்று தாங்கண்ணா. ஸோ அந்த மாதிரி நான் வந்து பயன்படுத்தி கொண்டாந்துட்டேங்கண்ணா.
சரிங்க. கண்டிப்பாக. ஆனால் இப்போ தண்ணி பொறுத்த வரைக்கும் வேறு தானே தண்ணி உரியும்னு சொல்லுவாங்க. இப்போ இலை இலையும் அதுக்கான தண்ணி எடுத்துக்கோங்களா?
ஆமாங்கண்ணா. நம்மளுக்கு வேர்வை உடம்பு ஃபுல்லாக வேர்வை வருதா இல்லைங்கண்ணா, அதே மாதிரி தாங்கண்ணா.
சரி.
அதுவும் இலையிலையும் தண்ணி அப்படியே அப்சர்வ். நீங்கள் இலை மேலே தண்ணி பட்டுனா அடுத்த அஞ்சு நிமிஷம் வாடி கிடந்த பயிர் அப்படியே பிரிஸ்க் ஆயிருங்கண்ணா, சூப்பராக இருக்கும்.
ஓகே. ஆ.
அதே மாதிரி ரெயினோ சொல்கிறப்ப என்னன்னா எல்லா பக்கமும் வேர் இருக்கு இல்லைங்கண்ணா.
சரிங்க. Okay okay.
இப்போ தண்ணி ஸ்ப்ரெட் ஆகிறப்ப எல்லா பக்கமும் தண்ணி ஸ்ப்ரெட் ஆகிறப்ப உங்களுக்கு மகசூல் வந்து ஈல்டு வந்து கண்டிப்பாக ஜாஸ்தி தான் கொடுக்குது.
நம்ம ஒரு ஏக்கரில் பண்ணோம் அப்படின்னா எவ்வளோ வருமானம் எடுக்க முடியும்?
ஆனால் அதாங்க இதுவும் அதே மாதிரி தாங்கண்ணா.
ம்.
ரேட்டு தான் நம்ம அது பார்க்கணும்.
சரி.
இது ஒரு எக்ஸாம்பிள் சொன்னால் லாட்ரி சீட்டு மாதிரி தாங்கண்ணா.
ஓகே.
என்ன காரணம் நான் சொல்கிறேன்னா, நாம் ஒரு வீடியோ கொடுக்குறோம், இன்னைக்கு ரேட்டு நான் போடுறப்ப ஹை ரேட்டில் நான் வந்து ஒரு வீடியோ கொடுத்துறேன்னு வச்சுக்கணும்.
சரிங்க.
ஆனால் அவங்க போடுறப்ப அந்த இடத்துல ரேட்டு கம்மியாக இருந்ததுன்னா அதை மிகப்பெரிய பாதிப்புக்குள்ளாயிருவாங்கண்ணா.
ம். சரிங்க.
என்றைக்குமே ஒரு வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஹை ரேட்டில் இருக்கிறப்ப வீடியோ கொடுக்குறப்பையும் லோ ரேட்டில் கொடுக்குற வீடியோவும் வித்தியாசமாக இருக்கணும்.
சரிங்க.
மக்கள் பார்வைக்கு அதிகமாக ரேட்டு சொல்கிறப்ப தான் பிடிக்கும்.
ம்.
இப்போ நான் வந்து இது ரெண்டு ரூபா தான் விற்குது அப்படின்னா அப்புறம் ஏன் இதை போடணும் அப்படின்ட்டு அடுத்த நிமிஷம் போயிடுவாங்க.
சரிங்க.
அப்படி கிடையாதுங்கண்ணா. மக்கள் எப்படி பார்க்கணும்னா இன்னைக்கு என்ன ரேட்டு, இது முடிஞ்சு வர்றப்ப என்ன ரேட்டு விற்கலாம். இன்னைக்கு ஒரு பதினஞ்சு ரூபா விற்குதா, ஒரு அஞ்சு ரூபா நாளைக்கு குறையலாம், அஞ்சு ரூபா கூடலாம் ஒரு ரெண்டு மாசத்துல.
ம்.
ஸோ அப்படி தான் நம்ம கால்குலேட் போடணும். போன வருஷம் ஒரு வீடியோ விட்டு போன வருஷம் ஒரு இருபத்தஞ்சு ரூபா போயிருக்குண்ணா, இந்த வருஷம் நம்ம போட்டோம்னா அதே ஃபங்க்ஷனுக்கு நமக்கு இருபத்தஞ்சு ரூபாய்க்குன்னா விற்காதுங்கண்ணா, அப்படி விற்காது.
ம். ம்.
ஸோ அதை முக்கியமாக வந்து மக்கள் பார்க்கணும்.
ம்.
மார்க்கெட்டில் என்ன ரேட்டு போகுதுன்னு விசாரிச்சுக்குங்க. இந்த ரேட்டு குறையறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குதா இல்லை அதிகமாக இருக்குதா, நம்ம ரெயின்ஃபால் எப்படி இருக்குது, மழை சீசன் எப்படி இருக்குது, இதையெல்லாம் பார்த்துட்டு கூடுமா குறையுமாங்கிறது ஒரு கணிப்பு இருக்கு. நான் எப்பயுமே அப்படிதாங்க. ஒரு விவசாயம் பண்ணுறப்ப அந்த ரேட்டு கூடுற மாதிரி இருந்தால் தான் பண்ணுவேன், இல்லைன்னா கண்டிப்பாக அந்த விவசாயத்தை நான் பண்ணவே மாட்டேங்க.
சரிங்க.
அதை தேர்ந்தெடுத்து தான் மாற்றுவேன். ஏன்னா நான் போன தாட்டி அது போட்டிருப்பேன், இந்த தாட்டி அப்படியே என்டையர்லி டிஃப்ரெண்ட்டாக மாறிடுவேன்.
ம்.
என்ன காரணம், ரேட்டு நல்லா இருந்தால் அதுக்கு போயிடுவேன்.
ம்.
ஸோ அதை பேஸ் பண்ணி பண்ணால் தான் விவசாயத்தை சமாளிக்க முடியும்னா ஜெயிக்க முடியும்.
ம். கண்டிப்பாக.
ஆமாம்.
இந்த பயிரில் வந்து நீங்கள் என்ன ரகத்தை தேர்ந்தெடுத்து பண்ணிக்கிறீங்க?
ஆனால் இந்த பூசணிக்காய் அப்படின்னாவே, இந்த சக்கரை பூசணிக்காய் அப்படின்னாவே அர்ஜுனா அப்படிங்கிற வெரைட்டி தான் கடையில் விரும்புகிறாங்க.
சரிங்க.
இது நல்லா இருக்கு அது நல்லா இருக்குன்ட்டுலாம் நம்ம சொல்றதுக்கே இல்லைங்கண்ணா. கடை கொண்டு போனால் அந்த அர்ஜுனா வெரைட்டி போட்டுருக்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாங்கண்ணா.
சரிங்க.
இதை நம்ம நம்ம எந்த வெரைட்டி போட்டாலுமே மார்க்கெட்டில் கேட்டுட்டு தான் போடணும்.
ஓகே.
கடைக்காரனை கேட்டு போட்டால் அவங்களுக்கு லாபத்துக்கு ஒரு வெரைட்டி கொடுத்துட்டு போயிடுவாங்க, பீக்கிங்காவோ பொடலங்காவோ கொடுத்துட்டு போயிடுவாங்க.
சரிங்க.
நம்ம ஊர் Namakkal மார்க்கெட்லேயோ சேலம் மார்க்கெட்லையோ ஆத்தூர் மார்க்கெட்லையோ தலைவாசல் மார்க்கெட்லையோ இந்த மாதிரி ஈரோடு மார்க்கெட்டில் என்ன வெரைட்டி அதிக அமௌண்ட்டுக்கு போகுது, இந்த இந்த வெரைட்டினா எனக்கு வந்து நல்ல ரேட்டு போகுது அப்படின்னா இந்த பூசணிக்காவுக்கு அர்ஜுனா வெரைட்டி. என்ன காரணம் அப்படின்னா நீங்கள் பாருங்கள், ரெண்டு டு ரெண்டரை கிலோ மூணு கிலோங்கண்ணா.
ஓகே. ஓகே.
இதுதான் இதோட சைஸுங்கண்ணா, ப்ராப்பரான சைஸுங்கண்ணா.
சரிங்க. ம்.
அப்படியே அழகாக இருக்குங்கண்ணா பார்க்குறதுக்கு. இன்னும் ஒரு இதுனா மருந்து அதிகம் அடிக்க தேவையில்லைங்கண்ணா. இதுக்கெல்லாம் தண்ணியும் அதிகம் தேவையில்லை.
ம்.
ஏஸ்காடுக்கு நீர் பூசணிக்காவுக்கு தண்ணி அதிகம் தேவை, இதுக்கு தண்ணி கம்மியாக தேவை.
ஓகே. ம்.
ரெண்டுக்கும் உள்ள என்டையர்லி டிஃப்ரெண்ட். அது வெயிலில் நல்ல கடுமையான வெயிலில் வரும், இது வெயில் கம்மியாக இருந்தால் வரும்.
Okay okay okay.
இதுக்கு வெயில் கொஞ்சம் கம்மியாக இருக்கணும்னா அதுக்கு வெயில் ஜாஸ்தி இருக்கும்.
ம்.
ஸோ ரெண்டுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் இதுதாங்க. மற்றபடிக்கு சேல்ஸ் பண்ணுறதோ இதோ அந்தந்த மார்க்கெட்டை பேஸ் பண்ணி தான் அவங்க அவங்க பண்ணிக்கணும். நான் வந்து எப்படி விவசாயம் பண்ணுறதுன்னு தான் நான் சொல்கிறேங்கண்ணா.
சரி.
மார்க்கெட்டில் இவ்வளோ போகணும்னு உறுதியாக சொல்கிறேன். இன்றைக்கி ரேட் இருபத்தஞ்சு ரூபாங்கண்ணா.
ம்.
நான் சொல்கிற டன்னு வந்து பார்த்தீங்கன்னா இருபது டன் வருங்கண்ணா.
ம்.
நீங்கள் கணக்கு போட்டு பாருங்கள், நான் இருபத்தஞ்சு ரூபா விற்குது, இருபது டன் வந்தால் டே சாமி எவ்வளோ லாபம்னு டக்குன்னு கேல்குலேட் பண்ணிடக்கூடாதுங்க.
ம்.
நீங்கள் போடுறப்ப அன்றைக்கி ரேட் என்ன விற்குது? அஞ்சு ரூபா கூட வைக்கலாம்.
கண்டிப்பாக. ம்.
போன வருஷம் ரெண்டு ரூபா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ரெண்டு ரூபாங்கண்ணா.
ம்.
யார் வேணுமாலும் கேட்டு பாருங்க, ரெண்டு ரூபாய்க்கு மேலே கிடையாது. ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்டில் வெறும் ரெண்டு ரூபாங்கண்ணா.
கிலோங்களா?
ஒரு கிலோ ரெண்டு ரூபா.
இன்றைக்கி என்ன ரேட்டு போயிட்டுருக்கு?
இன்றைக்கி வந்து இருபத்தஞ்சு ரூபாங்கண்ணா.
அப்பா, கிட்டத்தட்ட பத்து பன்னெண்டு மடங்கு ரேட் ஏறிடுச்சு இல்லைங்களா?
ஆமாண்ணா, இதுதான் டிஃப்ரென்ஸ். விவசாயத்தில் பொறுத்த வரைக்கும் இப்படி தாங்கண்ணா.
ம்.
மா ஏறும் இறங்கும்.
ம்.
இறங்குறப்ப விவசாயத்தை பண்ணணும், வெயிட் பண்ணிங்கன்னா ஏறும். நீங்கள் ஏறு முகத்தில் போட்டிங்கன்னா இன்றைக்கி இருபத்தஞ்சு ரூபா இருக்குது, இந்த வீடியோ பார்த்தோன்னா டக்குன்னு போய் பூசணிக்காய் வாங்கிட்டு வந்து எதை ஊனிட்டிங்கன்னா வச்சுக்கோங்க, நாளைக்கு குறைஞ்சிரும்.
ம்.
புரியுது இல்லைங்கண்ணா?
கண்டிப்பாங்க.
ஆமாம், ஏன்னா ஒரு பக்கம் மழை பெய்யும், ஒரு பக்கம் மழை பெய்யாது.
ம்.
அப்போ அழிவு ரெண்டு பக்கமும் எப்போ மழை ட்ரையாக இருக்கோ அன்னைக்கு கண்டிப்பாக வந்து என்ன ஆகும்னா ரேட்டு உச்சத்தை தொடும். ஸோ இதுதான் டிஃப்ரென்ஸுங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
நம்ம இதெல்லாம் அந்த விவசாயத்தில் அனலைஸ்ன்னு ஒன்று பண்ணணும். இதை பண்ணிட்டு தான் நம்ம வந்து என்ன பயிர் பண்ணலாம் நம்ம மண்ணுக்கு ஏற்ற மாதிரி. கொஞ்சம் கலர் மண்ணுக்கு not suitable, செம்மண் சரளை இதெல்லாமே சூட்டபிள்.
okay. கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆமாம், நன்றி.
ரொம்ப நன்றிங்கண்ணா. இந்த பயிரை பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தீங்க. வியாபாரிகள் ஏதாவது வேணும் அப்படின்னாலும் கான்டாக்ட் பண்ணலாம் இல்லைங்க?
ஆ வியாபாரி வேணாலும் நான் கான்டாக்ட் பண்ண என்னை கான்டாக்ட் பண்ணாங்கன்னா நான் ஜாயின் பண்ணி விட்றேன்னா நானே இந்த காய் எடுத்து பண்ணுறேங்கண்ணா. இது நீர் பூசணிக்காய் எல்லாமே நான் பண்ணிகிட்டு இருக்கிறேங்கண்ணா.
சரி. ம். ஓகே.
ஏன்னா மெயினாக நாங்கள் வந்து டைரக்ட் செல்லிங் பண்ணுறனால தான் இது லாபமேங்கண்ணா. நம்மளுக்கு டைரக்ட் செல்லிங் பண்ணினா கண்டிப்பாக ஜெயிக்கவே முடியாதுங்க.
கண்டிப்பாக. ம்.
ஆமாண்ணா. ஆனால் அந்த மாதிரி நாம எடுக்கிறப்ப ஒரு ரெண்டு ரூபா ஒரு ரூபா சேர்த்தி கொடுத்து எடுக்கிறோங்கண்ணா.
சரிங்க.
அப்போ மக்களுக்கு ஒரு பெனிஃபிட் தாங்க.
கண்டிப்பாக. ரொம்ப நன்றிங்கண்ணா.
நன்றி.